சிக்கனே சாப்பிடாத குழந்தைங்க கூட அதை சாப்பிடுவாங்க. அது நல்லாம்பட்டி சிக்கன் வரமிளகா போட்டு பண்ணுறது.
நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குது.
இது பூண்டு கறி, வெறும் பூண்டு வெங்காயம் வச்சு மட்டும் பண்ணுறது.
கொஞ்சம் சாப்பாடு, நிறைய கறி. பூண்டு சிக்கனை சாப்பாட்டோட சேர்த்து அருமையாக இருக்கும். அமேசிங்க டேஸ்ட்டு.
மதுரை ஸ்டைலில் சுக்கா பண்ணுவோம்.
ஊட்டிக்கு போகிறவங்க அப்புறம் பிளாக் தண்டரில் என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப அப்படியே வரவங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை பண்ணி கொடுப்பாங்க. ஹாய் நண்பா, இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிரீன் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன். இங்கே வந்து நமக்கு பிடிச்ச நாட்டுக்கோழியை விறகடுப்பில் நமக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு தருவாங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு நமக்கான கோழியை செலக்ட் பண்ணிட்டு என்ன டிஷ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த கோழி கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், கிட்ட போட கொத்துமானா? காய்ஸ், நம்ம இந்த கோழி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். பாருங்க, நல்லா வெடை கோழியாக இருக்குது.
வெடான்றது வந்து பொட்டைக்கோழி, சேவல்ன்றது வந்து கட்டு சேவல் ஒரு தரம் இருக்குது, நார்மல் சேவல் ஒரு தரம் இருக்குது. இப்போ கட்டு சேவல்ன்றது கொஞ்சம் முறுக்கமாக இருக்கும், நார்மல் சேவல்ன்றது கொஞ்சம் இளம்பாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கோழி பிடிச்சி நாங்கள் செஞ்சு தரோம் நீங்கள் கேட்குற ஸ்டைலில்.
இந்த கோழி என்ன கோழிண்ணா அது?
இது வந்து மயில் நிறம்.
சாரி, இது சேவல். என்ன சேவல்ண்ணா அது?
இந்த சேவல் வந்து மயில் நிறம்.
மினிமம் வந்து எத்தனை கேஜ் இருந்து பண்ணி கொடுப்பீங்க?
ஆனால் மினிமம் 1 kg starting. Order சொன்னால் மட்டும். அதுக்கு மேலே 10 கிலோ 15 கிலோ எவ்வளோ கேட்டாலும் செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, என்னென்ன பண்ணுவீங்க?
நல்லாம்பட்டி பண்ணலாம், சிந்தாமணி பண்ணலாம், பள்ளிப்பாளையம் பண்ணலாம், பச்சை மிளகா சிக்கன் பண்ணலாம், பெப்பர் பண்ணலாம், பூண்டு கறி பண்ணலாம், சீரகம் பண்ணலாம்.
பிரியாணி செஞ்சு கொடுப்பீங்களா?
கேட்டால் ஆர்டர் பண்ணால் பண்ணி கொடுப்போம்.
Okay okay.
Already ரெகுலராக நம்மளுக்கு பிரியாணி இருக்கும். நாட்டுக்கோழி பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெண்டுமே இருக்கும். உங்களுக்கு ஸ்பெஷலாக தனியாக வேணும், பட் நீங்கள் அவுட்டிங் ரொம்ப தூரம் போகிறீங்க, இல்லை எங்களுக்கு பார்சல் ஒரு 5 கிலோ வேணும், ஒரு 3 கிலோ வேணும்னா நாங்கள் சொன்ன ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுப்போம்.
எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சொல்லணும் உங்களுக்கு?
எனக்கு ஒரு 2 மணி நேரம் வேணும்.
2 மணி நேரம்.
ஏன்னா கறி கட் பண்ணி வேகிறதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் நாட்டுக்கோழியை பொறுத்தளவு.
ஆ,
மட்டனும் அதே மாதிரி தான். ஈரல் தனியாக பண்ணுவோம், குடல் மதுரை ஸ்டைலில் சுக்கா பண்ணுவோம், மட்டன் வறுவல். அப்புறம் காலையில் ஸ்பெஷலாக வந்து இட்லி குடல் பண்ணுறோம் மதுரை ஸ்டைலில்.
இட்லி குடல் கறி.
இட்லி கம்பல்சரி மதுரை ஸ்டைலில் பண்ணுறோம்.
காய்ஸ், காலையிலேயே பார்த்தீங்கன்னா இட்லி குடல் கறி. நாட்டுக்கோழி மட்டன் தவிர வேறு ஏதாவது பண்ணுறீங்கன்னா சிக்கனில்?
சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சைனீஸ் ஐட்டம் எல்லாம் பண்ணுறோம்.
ஆ,
எனி டைம் வந்தாலும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
ஸோ மெயினாக இப்போ இந்த ஊட்டிக்கு போகிறவங்க அப்புறம் பிளாக் தண்டரில் என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப அப்படியே வரவங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை பண்ணி கொடுப்பாங்க. சரி, நமக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்லேயே ஸ்பெஷலாக ஒன்று பண்ணி கொடுத்துருங்க அந்த கோழியில்.
பண்ணிடலாம். நமக்கு நல்லாம்பட்டி சிக்கன் பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
நல்லாம்பட்டி சிக்கன் நல்ல எண்ணெயிலேயே.
நல்லெண்ணெயிலே பண்ணலாம், நல்லெண்ணெயிலே நல்லாம்பட்டி சிக்கன் பண்ணலாம்.
Super super. நம்ம நாட்டுக்கோழினாவே செம்மையாக இருக்கும். அதுலேயும் இந்த நல்ல எண்ணெயில் செய்யும் போது அதில் வந்து ஒரு மனம் வரும் பாருங்க, தரமாக இருக்குன்னா சொல்லும் போதே செம்மையாக இருக்குண்ணா. நமக்கு பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பண்ணித்தரலாம், வாங்க.
ஆனால் என்னென்ன டிஷ்ஷுண்ணா அது?
அது நல்லாம்பட்டி சிக்கன் வரமிளகா போட்டு பண்ணுறது. இது பூண்டு கறி, வெறும் பூண்டு வெங்காயம் வச்சு மட்டும் பண்ணுறது. சாப்பிட்றனால ஜீரண சக்தி நல்லாவும். வயிற்றுல புண்ணுக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த அல்சர்லாம் சொல்கிறாங்களா, காரமாக சாப்பிட்டா செட் ஆகாதுன்றது அல்ட்ரேஷன் சூப்பராக இருக்கும். சிக்கனே சாப்பிடாத குழந்தைங்க கூட அதை சாப்பிடுவாங்க.
ரெடியாக இருக்கு. எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 20 நிமிஷம், 20 நிமிஷம் ரெடி ஆயிரும்.
20 நிமிஷம். Okay okay. நாட்டுக்கோழினா கிட்டத்தட்ட வேகிறது டைமாக தான் ஆகும். ஏன்னா
கம்பல்சரி ஒரு டைம் 1 கிலோ 1 மணி நேரம் டு 1.25 மணி நேரம் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம போட்டு அரை மணி நேரம் ஆச்சு இல்லைங்களா, இன்னொரு 20 நிமிஷம் 3/4 மணி நேரத்தில் வந்துடும்.
ஆமாம், இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும்.
ஆயிரும் ஆயிரும்.
எப்பா வெயிட்டிங்லேயே வெறியாகுதுங்க. அது மேலே வந்து கொதிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம சூப் மாதிரி குடிக்கலாமா? கைஸ் சூப் ரெடிங்க. குடித்ததும் சுருன்னு ஏறுதுங்க காரம். என்னங்க ஆட்டுக்கால் சூப்பு, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டுறதுக்கு முன்னாடி இந்த பதத்தில் இருக்கும். கரெக்டாக நம்ம அந்த டைமிங்கில் வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு சூப் குடிக்கலாங்க. கைஸ் இங்கே தான் வந்து சைனீஸ் ஐட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாழையில பரோட்டா போடுறது எல்லாமே இங்கே தான். இது ஏன் அந்த மாதிரி வாட்டுறீங்க?
அப்போ தான் நம்ம பொட்டண பரோட்டா கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓ சரி சரிண்ணா. இலையை வந்து அந்த ஹீட்லேயே வாட்டிட்டு லைட்டாக சிக்கன் குருமா, அதுக்கு மேலே பரோட்டா, அப்புறம் இங்கே ஒரு கிரேவியுமே ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கிரேவியை போட்டு அதுக்கு மேலே பரோட்டா, அதுக்கு மேலே சிக்கன் குருமா ஊற்றி இலையை வந்து இந்த மாதிரி கட்டிட்டாங்க. ஆனால் நான் இங்கே பார்த்த வரைக்குமே தோசையை ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு மேலே தான் கறி போடுவாங்க. பட் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, இது என்ன ஒரு ஸ்டைல்னா? அது மதுரை ஸ்டைலு.
இது மாதிரி ஸ்டைலில் தான். மாதிரி.
பார்க்கிங்லாம் செம்ம வசதியாக இருக்குது. பார்க்கிங் ஆப்போசிட்லேயே டீ கடை இருக்குது. நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்லாம். கூரை வீடு மாதிரி செட்டப்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். பின்னாடியே குடில் மாதிரி நிறையா இருக்குது. அந்த வியூ செம்மையாக இருக்கும். வாங்க காட்டுறேன். காய்ஸ் இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்க. இங்கே குடில் இருக்குது, பின்னாடி மலை, ஃபயர் கேம்ப் இருக்குது. நெருப்பை போட்டுட்டு ஜம்முன்னு ஒரு டான்ஸை போடலாம். அப்படியே பாருங்க, இப்படி ட்ரெயின்லாம் போகுது, ஊட்டி ட்ரெயின். இங்கே பாருங்க காய்ஸ், வேறு லெவலில் இருக்குங்க. முத முறையாக ஊட்டி ட்ரெயினை என் கண்ணால் பார்க்குறேன். கைஸ் நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லாம்பட்டி சிக்கன், சிக்கன் ரைஸு, மதுரை ஸ்டைலில் செஞ்ச மட்டன் சுக்கா, ஈரல் சுக்கா, செட்டிநாடு கிரேவி, அப்புறம் பூண்டு சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிச்சது, பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் மீன் குழம்பு, சாப்பாடு, இந்தாண்டா பார்த்தீங்கன்னா கறி தோசை, இலை பரோட்டா, இது எல்லாமே வாங்கியிருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் ஐட்டமாக ஒரு 4 டிஷ் இருக்குது. அது என்னென்னு பேர் தெரில. இங்கே பக்கத்தில் அண்ணன் இருக்கார், அவரு கேட்டுருவோம். ஆனால் இது என்ன டிஷ் நான் சொல்கிறீங்களா?
இது ஜப்பான் சிக்கன், இது ஆந்திரா சிக்கன், இது டைனமைட் சிக்கன், அது மெஜஸ்டிக் சிக்கன்.
ஓகேண்ணா. இப்பயே பயங்கரமாக டெம்டிங் ஆகுது. ஸோ ஒன்று ஒன்று ஒன்றா சாப்பிட்ருவோங்க. மண் சட்டியில் செஞ்ச நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி சிக்கன். இங்கே பாருங்க காய்ஸ், அப்படியே இந்த சட்டியை கவுக்கும் போது காய்ஸ் இந்த கறியை பாருங்க, அப்பா நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குது. பார்க்கும்போதே செம்மையாக டெம்டிங் ஆகுது. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே இந்த நல்லெண்ணெயோட இந்த நாட்டுக்கோழி நல்லாம்பட்டி சிக்கனை அப்படியே கரண்டியால் மொண்டு அப்படியே இந்த ஒயிட் ரைஸில் கொட்டிடலாமா? வாவ் கைஸ், இங்கே பாருங்க, அடுத்ததாக ஒரு எலும்போட மாட்டிக்கிச்சு. நம்ம சிக்கன் லாலிபாப் சாப்பிட்ருப்போம், இது வந்து நாட்டுக்கோழி லாலிபாப். இப்போ இந்த நாட்டுக்கோழி காலை கடிக்க போகிறாங்க.
இந்த கறியை கடிச்சு சாப்பிட கடிச்சு சாப்பிட்றேன். நல்லாம்பட்டி சிக்கன் அப்படிங்கிறதால நல்லெண்ணெய் ஊற்றுவாங்களே, அப்படியே நல்லெண்ணெய் ஃப்ளவர் சூப்பராக இருக்குது. நார்மலாக இருக்கிற அந்த நம்ம கல்லெண்ணெய் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்றத விட அந்த நல்லெண்ணெய்க்கு வந்து தண்ணி பவருங்க. ஏன்னா அந்த சிக்கனு இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கறியெல்லாம் கடிச்சு முடிச்சு லாஸ்ட்டாக எலும்பு தான் இருக்குது மிச்சம். இது நாட்டுக்கோழி அப்படிங்கிறதால அந்த கறியும் சரி அந்த எலும்பும் சரி ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு கடித்து சாப்பிட்டா அதில் இருக்க சுவையே தனி. பா எனக்கே இங்கே தான் சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கு, மருக்கு மருக்குன்னு. நல்லாம்பட்டி சிக்கனையும் சாப்பாட்டையும் பிசைஞ்சு சாப்பிட்றலாம். கொஞ்சம் சாப்பாடு நிறைய கறி அப்படியே வாயில் போடுவோம். ஐயோடா, இந்த மாதிரி ஒரு நல்லாம்பட்டி நாட்டு சிக்கன் சத்தியமாக நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைங்க. இனிமேல் சாப்பிடணும்னு தெரில, பட் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதுல இது தர்ற மாதிரி இருக்குங்க. அப்படியே நல்லெண்ணெய் ஃப்ளேவரு, நாட்டுக்கோழி சாப்பாட்டோட சேர்ந்து சாப்பிடும்போது தர்ற மாதிரி இருக்குங்க. அடுத்ததாக மதுரை ஸ்டைல் மட்டன் சுக்கா. இப்போ நம்ம ஏரியாவில் செய்கிற அந்த மட்டன் சுக்கா வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். பட் இது வந்து பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது, டார்க் எல்லோ அந்த மாதிரி. இது செய்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா நிறையா போட்டு நல்லா பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இப்போ மதுரை சைடில் இருக்கிற மட்டன் சுக்காவை ட்ரை பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், அப்படியே நான் ஊற்ற ஊற்ற எண்ணெயும் வடியுது, கறியும் வடியுதுங்க. கொஞ்சம் சாப்பாடு நிறைய கறி. இங்கே பாருங்கள், வாவ். நம்ம கோயம்புத்தூர் சைடு சாப்பிட்றதுக்கும் இந்த ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. இந்த ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாப்பாட்டுக்கு இல்லாமல் நம்ம பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட்லாம். ஏன்னா கிரேவி மாதிரி இருக்கா, பரோட்டாக்கு போட்டு பிச்சு உதறலாம், தரமாக இருக்குங்க. அடுத்ததாக மதுரை ஸ்டைலில் இருக்கிற மட்டன் ஈரல் சுக்கா. இதுதாங்க எனக்கு ரொம்ப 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 டெம்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பேசிக்காக ஈரல்னா ரொம்ப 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 பிடிக்கும். அப்புறம் நல்லா கலர்ஃபுல்லாக செவ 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 செவன் இருக்குது. பூண்டுலாம் போட்டிருக்காங்க கைஸ். கைஸ் நல்லா ஒரு பெரிய ஈரலாக மாட்டிக்கிச்சுங்க. அப்படியே அடிச்சு இப்போ நவத்த போகலாம் அப்படியே வாயில் வச்சு. வா சொர்க்கங்க. மதுரை ஸ்டைலில் வந்து தரமாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பூண்டு சிக்கனுங்க, நாட்டுக்கோழியில் செஞ்சுருக்காங்க. ஆயில் மிதக்க மிதக்க அப்படியே நாட்டுக்கோழி சிக்கனை பார்க்கும்போதே தரமாக இருக்குங்க. அந்த நாட்டுக்கோழி இந்த மாதிரி செஞ்சாதாங்க அந்த நாட்டுக்கோழிக்கே ஒரு பெருமை. பூண்டு சிக்கனில் இருக்கிற எலும்புங்க அப்படியே கடிச்சு சாப்பிட்ருவோம். இந்த உள்ள ப்ரௌன் கலர் இருக்கு பாருங்க, இதுதாங்க கடிச்சு அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிட்டா அந்த சுகமே தனி. பூண்டு சிக்கனை சாப்பாட்டோட சேர்த்து அப்படியே உள்ள வாயில போடுவோம்.
எனக்கு இதை விட இது ரொம்ப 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 பிடிச்சிருக்குங்க. டேஸ்ட் அந்த பூண்டு ஃப்ளவருக்கும் அந்த நாட்டுக்கோழிக்கும் அருமையாக இருக்குது. அமேசிங்க டேஸ்ட்டு. கைஸ், அடுத்ததாக மீன் குழம்புங்க. இங்கே வந்து சிக்கன், மட்டன், நாட்டுக்கோழி இந்த மாதிரி மட்டும் கிடையாது, மீன் குழம்பும் கொடுக்குறாங்க பாருங்கள். நல்லா கெட்டியாக இருக்குது மீன் குழம்பு. வா விடுங்க, மீன் பீஸும் பொத்து பொத்துன்னு கீழே விழுது. இந்த மீன் குழம்பு அப்படியே சாப்பாட்டோட ஃபுல்லாக பிசைஞ்சிடலாம். மீன் குழம்பு சாப்பாடு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. சிக்கனு மட்டன் இதுதான் எக்ஸ்போர்ட்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் மீன் குழம்பு அந்த புளிப்பு சுவையோட செம்ம சூப்பராக இருக்குது. மீன் குழம்புல ஊறி போன மீன் பா வேற லெவலுங்க. அடுத்ததாக சப்பான் சிக்கன். கைஸ், சப்பான் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரிலாம் அரைச்சி போட்டிருப்பாங்க. அந்த முந்திரிலாம் அரைச்சி ஊற்றி அதோட ஃப்ளேவரு கொஞ்சம் ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அந்த எள்ளுலாம் தூவிருப்பாங்களா, அப்படியே சாப்பிடும்போது சாப்பிடும்போது அப்படியே அங்கங்கே அப்படியே நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குங்க. இந்த டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்குங்க. அடுத்து குண்டூர் சிக்கன். இது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த குண்டு மலைலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதனால அப்படி சொல்கிறாங்க. சப்போஸ் இது வேறு ஏதாவது காரணம் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து அழகாக இது சாப்பிட்றதுக்கு குச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு 4-5 சிக்கனை ஒன்றா குத்திடுவோம். குண்டூர் சிக்கனை குச்சியால் குத்தி எடுத்தாச்சுங்க. ஒரு 3 சிக்கனுக்கு பக்கம் இருக்குது. அப்படியே எடுத்து வாயில் போட்டுருவோம். இல்லைன்னா இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வாயில் வச்சு சாப்பிடும் போது அந்த காரம் தெரியல. பட் சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா அந்த காரம் லைட் லைட் லைட்டாக ஏறும். ரொம்பலாம் காரமாக இருக்காது, கொஞ்சம் காரமாக இருக்கும். பட் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க. அடுத்ததாக டைனாமிக் சிக்கன். இதுலேயும் பாருங்கள் இந்த எள்ளுலாம் தூவி வச்சுருக்காங்க. அப்படியே சாப்பிட்ருவோமா? இதோட டேஸ்ட் வந்து சாப்பிடும்போது ஸ்வீட்னஸ்ஸு, கொஞ்சம் காரம், இது எல்லாமே கலந்துருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக மெஜஸ்டிக் சிக்கன். லைட்டாக பாருங்கள், அது மேலே அந்த கிரேவி மாதிரி லைட்டாக இருக்குது, மேலே ட்ரையாக இல்லாமல் வெங்காயம் இந்த கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் வரமிளகா இதெல்லாம் இருக்குது. பீஸும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்ருவோமா? ரைஸ் இது வேறு லெவலாக இருக்குங்க. லைட்டாக இனிப்பு சுவையும் இருக்குது, அதேமாதிரி காரமாகவும் இருக்குது. ஆனால் என்னென்னா இது வந்து அந்த கிரேவி டைப்பில் இருக்குது, கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்குது, அதுமாதிரி கிரேவி டைப்பில் இருக்குது. நம்ம கடிச்சு சாப்பிடும்போதே தெரியும் உங்களுக்கு. இது அழுத்தி காட்டுறோம் பாருங்கள், அந்த கிரேவி டைப் நமக்கு நல்லா தெரியும். சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக கறி தோசைங்க. என் பக்கத்துலேயே செட்டிநாடு கிரேவி இருக்குது, அதை ஊற்றி சாப்பிட்ருவோம். அப்படியே இந்த கறி தோசையை பிச்சு இந்த செட்டிநாடு கிரேவியோடு போட்டு ஒரு முழுங்கு முழுங்குவாங்க.
இந்த கறி தோசையோட கறி, இந்த செட்டிநாடு கிரேவியோட கறி ரெண்டும் ஒன்றா கலந்து டேஸ்ட்டு தரமாக இருக்குது. என்ன ஹைலைட்னா இந்த கறி தோசை மதுரை ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நார்மலாக நமக்கு அந்த தோசையை பிரித்த உடனே அந்த கறி அப்படியே தெரியும். பட் இதில் வந்து அந்த தோசையாக அந்த அப்படியே இந்த ஸ்டஃபிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே பிச்சு வாயில் போடும்போது பா அந்த மாதிரி இருக்குங்க. அடுத்ததாக இலை பரோட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலையோட ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நூல் போட்டு கட்டி வச்சுருக்காங்கங்க. பிரிக்க போகிறோம். பரோட்டா ஊறி போயிருக்கு. கறி இருக்கு பாருங்க உள்ளார, அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவோம். இலை பரோட்டா பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸ்ட் தான். பட் அந்த மதுரை ஸ்டைலில் இருக்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறும்.
കേരളയിൽ നിന്ന് വന്ന ആൾ നാട്ടുകോழி எல்லாமே நல்ல സർവീസ് பண்ணிയിരിക്കും, எல்லாம் நல்லா இருக்கும், சூப்பர்.
காய் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. கரெக்டாக அந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிற மெயின் ரோட்டில் Kallar அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியாவில் தாங்க இருக்குது. பிளாக் தண்டர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. நேம் வந்து green hills family restaurant. So இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே பக்காவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி, நல்லாம்பட்டி சிக்கன், பூண்டி சிக்கன், மதுரை ஸ்டைலில் மட்டன் சுக்கா, மட்டன் ஈரல் இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் மதுரை ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சுருந்தாங்க, அதையும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே இல்லை, ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுங்க. லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டைமிங் 11லேருந்து 11 மணி வரைக்கும். பகலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபன்லாம் போடுறாங்க, இட்லி, குடல் கறி இதெல்லாம் போடுறாங்க. அந்த சுட்டோட சுட்டை சாப்பிட்டா தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.